வணக்கம் நண்பர்களே. குட்டி குடாப்பு மூன்றாம் கட்ட பணிகள் நிறைவடைந்து விட்டது. குட்டி அடைப்பது, குட்டி குடாப்பு தயாரிப்பு பற்றி காணொளி கேட்டதன் அடிப்படையில் இந்த காணொளி வழங்கப்படுகிறது. வரக்கூடிய தலைமுறைக்கு இந்த மேய்ச்சல் சமூக மக்களின் குட்டி குடாப்பு தயாரிக்கக்கூடிய விதம் எப்படிங்கிற காணொலியை உங்களுக்கு எல்லோருக்கும் வழங்க வேணும் அப்படிங்கிற அடிப்படையிலும் இந்த காணொலி வழங்கப்படுகிறது. கூடுதல் விளக்கங்கள், தகவல் தேவைப்பட்டால் கூறுங்கள். அது சம்பந்தமான பதிவுகளை உங்களுக்கு நான் தருகிறேன். மீண்டும் மற்றொரு நிகழ்வில் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். இது தொடர்பாக நேரலை வீடியோவில் முழுமையான காணொலியை கண்டு அதனுடைய விளக்கத்தை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு முப்பத்தி மூன்று நிமிட நேரலை காணொலியாக இந்த கூடு எப்படி வளைத்தது, அதனுடைய என்ன அடிப்படையில் நாங்கள் அதை இந்த பணியை மூன்றாம் கட்ட பணியை நிறைவடைந்தோம் என்பதை தெளிவாக அந்த நேரலை காணொலியில் பார்த்து நீங்கள் அறிந்து கொள்ளலாம். நன்றி.